உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi rj Sha Sha weight குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே எண்பத்தி ரெண்டு கிலோலேருந்து எழுபத்தி ஏழு கிலோ வந்திருக்கேன். என்னுடைய அந்த வெயிட் ரெடியூஸ் பண்ண ஜேர்னி பற்றி தான் வந்து பேச போகிறோம். நார்மலாக ஜிம்முக்கு போய் வாக்கிங் பண்ணி அப்படின்னு இல்லாமல் இந்த வாக்கிங் ஜிம்மிங் அடுத்த கட்டம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்டே தொப்பையை வந்து கம்மி பண்ணியிருக்கேன், வெயிட்டை கம்மி பண்ணியிருக்கேன். இது ஒரு கப்புள் கோலாக இருந்தது. இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. டிசம்பரில் ஒரு மிராக்கிள் நடந்தது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஃபுட் ஹேபிட்டை தலைகீழ இப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக உங்களுக்கும் சொல்லணும், இது உங்களுக்கும் ஒரு ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி, ஷா நான் டிகிரிலாம் முடிச்சிட்டேன் ஷா, எனக்கு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது ஷா, இன்டர்வியூவில் இங்கிலீஷ் பேசுறது கஷ்டமாக இருக்கு ஷா, இன்டர்வியூலாம் நான் செலக்ட் ஆகிட்டேன் ஷா, ஆனால் அங்கே வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அது இதுனா எனக்கு கை கால் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, எப்படி வந்து டயட் வந்து கன்சிஸ்டன்சியோ அதே மாதிரி இங்கிலீஷ் பேசுறது அப்படின்றதும் கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாக இங்கிலீஷ் பேச முடியும். Supernova A I spoken English கோர்ஸில் speaking, listening, grammar, mail drafting இந்த மாதிரியான நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி இருக்கு. தமிழ்லேயே உங்களுக்கு ஈஸியாக வந்து சொல்லி தராங்க. இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒரு Supernova AI ஆப் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ராக்ரஸை ஒரு டீச்சர் மானிட்டர் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. முதல்ல கால் பண்ணக்கூடிய நூறு பேருக்கு எழுபது சதவீதம் வரையும் டிஸ்கவுண்ட் காத்துட்டு இருக்கு. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல வேற லெவல் போறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நார்மலாக வந்து சின்ன வயசுலேருந்து தொப்பை தொந்தியோடு இருக்கிறவங்க அப்படின்றது ஒரு ஸ்டைல் வந்து இருக்கு. சின்ன வயசில், டீனேஜில், ஏன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் கூட என்னுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்லிம்மாக தான் வந்திருந்தேன். ஒரு அறுபத்தஞ்சு கிலோக்கு மேலே தாண்டினது அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஒர்க் அவுட்ஸ் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தேன், ஃபுட் ஹேபிட்டும் வந்து அப்படி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு வருஷத்தில் இந்த கொரோனாக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட் அப்படின்றது டோட்டலாக மாறிடுச்சு. நிறையா ஹோட்டல் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய சாப்பிட்றது அப்படின்றது இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, டயட்லாம் கிடையாது, கச்சா முச்சான்னு சாப்பிட்டு தொப்பை வந்து அப்படி பிதுங்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா என்னுடைய ஓவர் கோட்ஸ் நிறையா இருக்கும். அந்த ஈவெண்ட்ஸ்லாம் போகிறதுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு அந்த ஓவர் கோட்ஸில் எதுவுமே பத்தலை. இதெல்லாம் நான் போடுற ஃபோட்டோலாம் இந்த ஓவர் கோட்ஸ்லாம் முன்னாடி எனக்கு அவ்வளோ ஸ்லிம்மாக நல்லா பற்றிட்டு இருந்துச்சு. எந்த ஓவர் கோட்டுமே வந்து பத்தலை. அப்போ என்ன பண்ணுறது, இந்த வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பார்க் வந்து டிசம்பர் மாதம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஏரியாவில் நடந்துச்சு. அந்த ஸ்பிரிச்சுவல் ஏரியாவில் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போது ஒரு மாதத்தில் நம்ம ப்ராப்பராக நல்லா சாப்பிட்டே வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு டேஸ்ட்டாக எப்படி டயட்டை வந்து நம்ம பிளான் பண்ணுறதுன்னு பிளான் பண்ணி கம்மி பண்ணி இப்போ ரீசெண்டாக பெரம்பலூரில் ஒரு ஈவெண்ட்டு, ஒரு யூனிவர்சிட்டி ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட்டுக்கு பழைய ஓவர் கோட் ஒன்று போடும் போது பத்துச்சுங்க.
அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த ஈவெண்ட் போய் பண்ணும் போதே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த டயட் அப்படின்ற அந்த சரி விகித உணவை நான் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, என் தலை சுற்றுங்க, பயங்கரமாக தலை சுத்தும் எனக்கு. அதுக்கு வந்து காரணம் வந்து நான் ஒழுங்காக தண்ணி எடுத்துக்காத ரீசன், நிறைய ரீசன்ஸ் இருந்தது. இந்த தலை சுத்து அப்படின்றது இப்போ சுத்தமாக எனக்கு இல்லை. காட் கிரேஸில் அசிடிட்டி இல்லை. எனக்கு வாய்ப்புண்ணுன்றது அடிக்கடி வரும். இந்த வாய்ப்புண்ணு அப்படின்றது இல்லை, மந்தமாக இருப்பேன், டயர்டாகவே இருந்தேன் லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமாக. இப்போ இந்த ஃபுட் ஹேபிட்டை மாற்றினதுக்கப்புறம் அப்படி காலேஜ் படிக்கும்போது ஒரு எனர்ஜி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லெவல் எனர்ஜி வந்து உருவாயிருக்கு. கடவுளுக்கு நன்றி. ஸோ இது எப்படி உருவாச்சு? நார்மலாகவே வந்து நான் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய பர்சன். நான் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து இந்த ப்ரேயர்ஸ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நீ என்ன மதமாக வேணா இருக்கலாம், என்ன இதாக வேணா இருக்கலாம், எந்த கடவுள் வேணா கூப்பிடலாம், ஆனால் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத வலியுறுத்திக்கிட்டே இருப்பேன். இந்த டிசம்பர் மாதம் ஃப்ரெண்ட்ஸோட எங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஜ்மீர் போயிருந்தேன். அஜ்மீர் போகும்போது அங்கே பயங்கரமான கூட்டம், ஒரு ஸ்பெஷல் டே. நாங்கள் பிளான் பண்ணது வந்து அஜ்மீருக்கு கேஷுவலாக போயிருந்தோம். அந்த ஸ்பெஷல் டேயில் பயங்கர கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்தில் தமிழ் பேசுகிற ஒரு நபர் சுல்தான் ஒருத்தவரை நான் மீட் பண்ணேன். அவர் என்னைய பார்த்துட்டு பேச ஆரம்பித்தார். அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட டாக்டர். நிறைய இதை பற்றி படிச்சிருக்காரு, பிஜி முடிச்சிருக்காரு, ரிசர்ச்லாம் இதை பற்றி நிறையா பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஷா நீங்கள் நல்லா லீனாக ஃபிட்டாக இருந்தீங்களே, இன்னும் இப்படி இருக்கீங்க, அந்த தொந்தியெல்லாம் பார்த்துட்டு என்ன இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாப்ல. ஆமாம் பிரதர், வயசாகுதுல அதனால அப்படி வெயிட் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது, இந்த வயசாகிறதுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. வயசாகிறது ரீசன் இருக்கலாம், உங்களுடைய ஃபுட் ஹேபிட் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த ஜிம் போகிறதெல்லாம் கம்மியாயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் சொன்னார். உங்களுடைய வயிறு அப்படின்றது ரெண்டாவது மூளை, இது நம்மளும் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் சொல்லும் போது இன்னொருத்தவர் நமக்கு சொல்லும் போது கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு. உங்கள் வயிறுன்றது இன்னொரு மூளை. அதாவது நீங்கள் சின்ன வயசில் எக்ஸாம் போகும்போது பயம் இருக்கும், படபடப்பு ஏற்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வயிற்றுல புளியை கரைக்குது அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. இந்த லவ் வரும்போது வயிற்றுல வந்து பட்டர்ஃப்ளை பறக்குதுன்னு சொல்லுவீங்க. அப்போ அந்த கட்டுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த வயிறு அப்படின்றது இன்னொரு மூளை. அந்த மூளையை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டாதான் உங்களுடைய மைண்டு வந்து தெளிவாக வேலை பார்க்கும்னு சொன்னார். ஆமாம்ல, நம்ம கொஞ்சம் மந்தமாக இருக்கோம்ல, இப்போ கண்டென்ட் எடுக்கிறது வந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களுக்கு ஒரு மந்த ஃபீல் ஏற்படுது, இவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ப்ராப்பராக ஜிம் போங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டை வந்து ரெகுலேட் பண்ணுங்கள், நிறையா ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க, கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதை தாண்டி டெய்லி காலையில் எந்திரிச்சு ஒன் ஹவர்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு லிட்டர் வாட்டராவது எப்படியாவது எடுத்துருங்க. நீங்கள் இப்போ ஒரு எயிட்டி ப்ளஸ் கேஜி இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளில் பாட்டில் வச்சு அளந்தாவது ஒரு நாலு லிட்டர் எடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் இதை வந்து ஒரு பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக உங்களுடைய ஹேபிட்டாக மாறும். இப்படி மாறுச்சுன்னா உங்களுடைய உடம்புல நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொன்னார். சரி ஓகே, நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது ஜனவரி ஒன்றாம் தேதி வந்துச்சு. இந்த வருஷம் பிளான் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இது மைண்டில் மட்டும் தான் இருந்துச்சு. பொங்கல் ஒட்டி என்னோட மிஸ்ஸஸ், என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குர்தா, பழைய குர்தா ஒன்று போட்டால் பிதுங்கி நிற்கிது, தொப்பெல்லாம் உடம்பு திகிட்டு மூடாக இருக்குது, என்ன ஷா இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, சரி ஓகே, அங்கே வந்து அஜ்மீர் போன இடத்துலையும் சொன்னாங்க இந்த மாதிரி நீ ஃபுட் ஹேபிட்டை மாற்றுங்கன்னு சொன்னாங்க. நம்ம மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் உட்காந்து பேச ஆரம்பித்தோம். பேச ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து நிறையா விஷயத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து லைன் போட ஆரம்பித்தோம். எதை நம்ம சிம்பிளாக மாற்ற முடியும், அதே நேரத்தில் நம்ம டயட் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு சின்ன வயசுலேருந்து தோசை, இட்லி, சோறுக்கு அடிக்ட் ஆயிருக்கு. அப்போ வந்து நம்ம டோட்டலாக வந்து மூங்கில் அரிசி, திணை அரிசி, வாகை அந்த மாதிரிலாம் போவேணாம். ஏன்னா அது நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணி எனக்கு ஒழுங்காக டைஜஷன் ஆகலை. ஸோ அப்போ நான் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக சாப்பிட்ட அந்த தோசை, இட்லி இதெல்லாம் இருக்கட்டும், அதை வந்து அதோடைய குவான்டிட்டியை கம்மி பண்ணி சரிவிகித உணவை அதிகமாக்கும். ஏன்னா அந்த சுல்தான் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, புரோட்டீன் அப்படின்றது ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் வந்து எட்டு முட்டையாவது சாப்பிட்ணும், மஞ்சக்கரு இல்லைனாலும் வெள்ளைக்கருவாவது சாப்பிட்ணும். அப்படி புரோட்டீன் நீங்கள் குறைவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்கள் உடம்புலேருந்து எலும்புலேருந்து புரோட்டீன் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுடைய எலும்பு தேய்மானத்துக்கெல்லாம் வந்து அது வந்து வழிகாட்ட ஆரம்பிச்சிடும். அதனால கவனமாக இருங்கன்னு சொன்னாப்ல. இந்த அஜ்மீரோட கான்வர்சேஷனில் எங்களுக்கு இன்னொரு விஷயம் இன்ஸ்பைரிங்காக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கான்வர்சேஷன் முடிச்சு அப்படி ரிட்டர்ன் வரும்போது அங்கே வந்து ஒரு சில இந்த நேர்த்திக்கடன் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அப்போ எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து ஒரு ஆப்பிளும் ஒரு கொய்யாவும் கட் பண்ணது வந்து கொடுத்தாங்க. அப்போ அவர் இப்போ தான் வந்து ஃபுட்டு ஹேபிட் மாற்றணும், ஆப்பிள் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிளாவது சாப்பிட்ருங்க, ஒரு கொய்யாவது சாப்பிட்ருங்க, இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது அந்த கூட்டத்தில் நமக்கு ஒரு ஆப்பிளும் கொய்யாவும் கிடைக்குது. ஏதோ ஒரு விஷயம் இறைவன் சொல்கிற மாதிரி இருக்குது, இல்லை யூனிவர்ஸ் சொல்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இறைவன் நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லைனா. ஸோ இப்படி ஒரு ஃபீல் வந்து எனக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சது. அப்பயே யோசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஜனவரி அந்த பொங்கல் ஒட்டி என் ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது, சரி ஓகே, எனக்கு வந்து இந்த அச்சு முறுக்கு, இந்த கடலை மிட்டாய், இந்த தேங்காய் மிட்டாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரா பூந்தி சிப்ஸ் இல்லாமல் ஒரு நாலஞ்சு வருஷமாக சாப்பிட்றதே கிடையாது மத்தியானம். இது எல்லாமே ஒரு இடத்துல ஸ்நாக்ஸ் இடத்துல வந்து இருக்கும். அது எல்லாத்தையும் தூக்கி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்போது நம்மளால் வந்து இந்த தேங்காய் மிட்டாய், தேங்காய் பர்ஃபி இதெல்லாம் சாப்பிடாம இருக்கணும்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஒரு ஸ்நாக் வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட அந்த ஹேபிட்னு ஒன்று இருக்குது, பழக்கம்னு ஒன்று இருக்குது, இது மூளை வந்து பழகி இருக்குது. அப்போ அப்பப்போ பசிக்கும் போது இதை ஏதாவது எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, அந்த இடத்துல வறுத்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அப்புறம் டேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நட்ஸில் வந்து வறுத்த நட்ஸு, இதெல்லாம் வந்து வைக்க ஆரம்பித்தோம். ஸோ திடீர்னு பசிச்சது அப்படின்னா இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா அப்பப்போ அந்த பொட்டுக்கடலை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, அந்த ஏன்னா நிலக்கடலையை விட பொட்டுக்கடலை பெட்ரு. எனக்கு நிலக்கடலை பிடிக்கும், ஏன்னா கடலை மிட்டாயெல்லாம் சாப்பிட்ருக்கேன்றதுக்காக நிலக்கடலை எடுத்தால் நிலக்கடலையில் கூட கொஞ்சம் ஃபேட் இருக்கும், இந்த பொட்டுக்கடலை அதுவும் குறைவுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பொட்டுக்கடலை நிலக்கடலை அப்படின்றத இடைப்பட்ட தருணத்தில் பசி ஏற்படும் போது சாப்பிட ஆரம்பித்தோம். காலையில் அவர் சொன்ன மாதிரியே தண்ணி குடிக்க ஆரம்பித்தோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொன்னார், அதை நான் இன்னும் ஃபாலோ பண்ணல, அதை நான் வந்து வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு டைட்டீஷியன்ட்டையும் கன்சல்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து உடம்பு எப்படி இருக்குது அப்படின்ற டெஸ்ட்டெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம டயட் பண்ணலாம், இந்த மாதிரி டயட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டீஷியன்ட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல அந்த வாட்டர் அப்படின்றது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் காலையில் ஒரு ரெண்டு டேட்ஸு, ஸோ டேட்ஸ் சாப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து என்ன பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு ஆப்பிள், தோசைனா ஒரே ஒரு தோசை, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர், கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஏதாவது ஒரு ஸ்டஃப்பு வந்து அந்த ஒரு தோசையில் வச்சுருந்தோம். நார்மலாக வந்து எனக்கு ஒரு அஞ்சு தோசை சாப்பிட்றது அப்படின்னா பிடிக்கும். ஸோ இப்போ வந்து டேட்ஸு, அப்புறம் தோசையில் வந்து இந்த மாதிரி பன்னீர், ஏதாவது ஒரு ஸ்டஃப்பு, கேரட்டு கிரட்டுன்னு போட்டு அடுக்கி ஒரு தோசை, அப்புறம் ரெண்டு முட்டை, இப்படி தான் வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றத மாற்றியாச்சு. ஸோ காலையில் ஒரு சில நேரம் வந்து ஒரே ஒரு கேப்ப ரொட்டி. ஸோ முன்னாடி கேப்ப ரொட்டின்னு சாப்பிட்டாலும் மூணு இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டேட்ஸு, ஆப்பிள், முட்டை போயிருச்சா உடம்புக்குள்ளே, அப்போ நமக்கு சாப்பிட்ற அந்த கார்போஹைட்ரேட்டினுடைய அளவு கம்மியாக ஆரம்பிச்சது. கேப்ப ரொட்டினா கேப்ப ரொட்டி மட்டும். காலையில் வந்து மீன் குழம்பு பண்ணி மீன் வச்சுருந்தாலும் அது ப்ரோட்டீனு. ஸோ அதோடு சேர்த்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கேப்ப களி மாதிரி வச்சு பண்ணுறது. இட்லி அப்படின்னாலும் ரெண்டே ரெண்டு இட்லி, ஒரு ஆறு இட்லி ஏழு இட்லி சாப்பிட்ட நேரத்தில் இப்போ இது வந்து டயட்டு, நான் தியாகம் பண்ண போகிறேன் சாப்பாடு அப்படின்லாம் பண்ணல. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம ஆப்பிளோ கொய்யாவோ கேரட்டோ, அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து அது ஹெவியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது. இடையிடையில எப்போயாவது பசிக்கும் போது நான் சொன்ன மாதிரி அந்த பொட்டுக்கடலை நிலக்கடலை போகும், மோர் போகும், தண்ணி போகும். ஸோ இது எல்லாமே உடம்பு வந்து அது பெட்டராக தான் வச்சுருக்கு. நம்ம கார்போஹைட்ரேட் எடுக்காமல் இல்லை, மினிமம் அளவு எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்பும் இவ்வளோ நாள் கார்போஹைட்ரேட் எடுத்துகிட்டு எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாது. அது ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் என்ன பண்ணுறது? ஸோ நான் நார்மலாக வந்து வெஜிடேரியன் பிரியன் அப்படின்றத விட நான் வெஜிடேரியன் பிரியன். நான் வந்து பிரியாணி அப்படின்றது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்ற கேரக்டர், ஒரு நாள் வீட்டில் ஒரு நாள் ஹோட்டலில் அப்படின்னு சாப்பிட்ற கேரக்டர். அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் நானும் என் ஒய்ஃபும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற டயட் ஃபுட்டை ரசித்து ருசித்து ஹாப்பியாக பண்ணுவோம். ஸோ வெஜிடேரியன் அப்படின்றதுக்கு வந்து இந்த கேரட்டு, வெள்ளரிக்காய், தக்காளி இந்த மாதிரி விஷயம், ஒரு சில நாட்கள் கீரைகள், இல்லை இந்த பீட்ரூட் எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பிடிச்ச வெஜிடபிள்ஸ், முட்டைக்கோசு, இந்த மாதிரி விஷயத்தை வச்சுக்கலாம். நான்வெஜ் அப்படின்னு வரும்போது பொரிச்ச ஐட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தவா ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு போட்டு தவா. மட்டனை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுவோம். ஏன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டன் எடுப்போம். மட்டனை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுவோம்னு அவாய்ட் பண்ணிவிட்டு முழுக்க முழுக்க ஃபிஷ்ஷில் இறங்கலாம். வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் ஃபிஷ்ஷுக்கு போகலாம், இல்லை நாலு நாள் ஃபிஷ்ஷுக்கு போகலாம், ஒரு ரெண்டு நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் போகலாம், ஒரு நாள் வந்து முட்டை போகலாம். ஸோ அப்படி டயட் ஃபுட்டை பார்த்து பார்த்து டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்படி பண்ண ஆரம்பிச்சோன்னா நானும் என் ஒய்ஃபும் பேச ஆரம்பிச்சு அவங்களும் கப்புள் கோலில் அவங்களும் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மீனில் என்ன மாதிரி பேட்டர்ன் வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடம்பா இருக்குன்னா அதை அத்தோ ஃப்ளேவரில் பண்ண ஆரம்பித்தோம். மசாலாலாம் நிறையாலாம் போடாத, பார்க்குறதுக்கு மைண்டுக்கு அது அத்தோவாக ஃபீல் ஆகணும். அப்போ நீங்கள் கடம்பாவில் வந்து கொஞ்சோண்டு ரைஸ் போட்டு நிறைய கேரட் போட்டு சின்ன சின்ன லெவலில் மசாலா சேர்த்து, ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அத்தோவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி கடம்பாவை பயன்படுத்திக்கிட்டோம். மெயினாக நாங்கள் செலக்ட் பண்ண ஃபிஷ் எப்படின்னா, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு கடை வந்து இருக்குது, டெல்பின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் கடை ஒன்று இருக்குது, மீன் கடை. அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது, அவருக்கு கூட்டமாக இருக்கும்போது போகாமல் அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஸோ ஏற்கனவே சுல்தான் டாக்டர்கிட்ட பேசுன மாதிரி மீன் நிறையா எடுத்துக்கோங்க, அதுவும் வந்து மீன் குழம்புல இருக்கக்கூடிய மீன் வந்து நிறையா எடுத்துக்கோங்க. பொரிச்சிங்க அப்படின்னா அதனுடைய ஒமேகா ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அந்த மீனினுடைய ஒமேகா ஃபேக்டர் வந்து எண்ணெயிலே வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் பொரிச்ச மீன் வந்து வெயிட்டும் போடும். அதனால ஃபேட்டு கம்மியாக இருக்கக்கூடிய மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மீன்கள்லாம் வந்து சொன்னார். அதில் எனக்கு என்ன மீன் செட் ஆகும், அதே நேரத்தில் எந்த மீன் அன்னைக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து எடுத்து போன்லெஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நீங்கள் போன்லெஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சோன்னு எடுக்கிற அந்த மீனே வந்து நிறைய குவான்டிட்டியில் உங்களுக்கு கிடைக்கும். நார்மலாக போனோடு இருக்கும்போது போன்லெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் எப்படின்னா, டூனா சூர மீன்னு சொல்லுவாங்க அந்த மீன். அப்புறம் குரூப்பர், ஸோ கொடுவால ஒரு வகையானது, கொடுவா மீன் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அந்த குரூப்பர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதோட போன்லெஸ் சம்டைம்ஸ் வந்து போனோடனே எடுத்தோம். ஒரு சில நேரத்தில் வந்து போன்லெஸ் பண்ணும்போது இந்த அவுச்சு பொடி மாஸ் மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கு, இப்போ பொடி மாஸ் மாதிரி போடும்போது வந்து கொஞ்சம் முட்டைக்கோஸ் கலந்துக்கிறது, இல்லை கொஞ்சம் கேரட் கலந்துக்கிறது, விதவிதமாக கலந்துக்கிட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. லாஸ்ட் ஒன் மந்தில் எப்பா இன்றைக்கி ஒரு புதுசாக ஒன்று சாப்பிட போகிறோம், டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்கும். இந்த டயட் அப்படின்ற ஃபீலே இருக்காது. ஸோ நான் நார்மலாக ஒரு அஞ்சு மீன் செலக்ட் பண்ணிக்கிட்டேன் இது வரைக்கும் நான் சாப்பிட்ட மீன்களில். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வஞ்சிரை இல்லை இறால், அப்படி இல்லைன்னா இந்த கெண்டை மீன் சொல்லுவாங்க அந்த மீன், அது வந்து சங்கரான்னு சொல்லுவாங்க சென்னையில். ஸோ இந்த மாதிரி மீனாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், புதுசாக ட்ரை பண்ணுவோம், நிறைய நல்ல மீன்கள் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுவாவில் இருக்கக்கூடிய வகைகள் நிறைய வகைகள் இருக்குது. ஸோ அந்த மீனை ஒரு நாள் வந்து டேஸ்ட் பண்ணோம். டூனான்னு ஒரு ஃபிஷ்ஷு, அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கடல் தங்கம்னு ஒரு மீன், பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மீன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூங்குழலின்னு ஒரு மீன், அது ஒரு நீளமான மீன். அதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு சே இவ்வளோ நாள் இந்த மீனெல்லாம் சாப்பிடாம விட்டேமா, சிக்கன் மாதிரி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனையும் வந்து சாப்பிட்டேன். அப்புறம் நாக்கு மீன் ஒரு மீன், அந்த மீனை பார்த்துட்டு நான் என்றைக்குமே வந்து சாப்பிட வேணாம்னு நினைப்பேன். ஆனால் அந்த மீன்லாம் நீங்கள் தோலை உரித்து தவா பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து கடல் விரால்னு ஒரு விரால் இருக்குது, அதை வந்து பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணோம்னா இந்த நெத்திலி மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட முள்ளெல்லாம் உருவிட்டு அந்த அண்ணா ஃப்ரீயாக இருக்கும்போது போய் நின்றுட்டு அண்ணா உரிச்சு கொடுங்கண்ணான்னு சொல்லி அவர் முள்ளெல்லாம் உரித்து தருவார். அதை புடி மாஸ் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல். ஸோ மீனை ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு பிளான் பண்ணி வந்து பண்ணுவோம். இப்போ எனக்கு வந்து ஷவர்மா அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஷவர்மான்றது வெயிட் போடும். அப்போ வீட்டிலே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறையா சிக்கன், அதோட காய்கறி, அதோட சேர்த்து கொஞ்சம் தயிர், மயோனிஸ் ஃபீலுக்கு வந்து தயிர் கலந்துட்டு ஒரு ரோல் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோல் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இதில் வந்து நிறைய இதை நான் ஃபோட்டோஸ் எடுக்கல, ஏன்னா நான் வீடியோ பண்ணுறோன்ற ஃபீலில் வந்து இதை பண்ணலை, கொஞ்சம் இது தான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அதை மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ சப்பாத்தி ரோலில் இப்படி சிக்கனை பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும், ஆனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட முடியாது இப்போ டயட்டில். அப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ் ஃபீலை மைண்டுக்கு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வந்து அந்த முட்டைக்கோஸ் மாதிரியே ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் எனக்கு மறந்து போச்சு, என் ஒய்ஃப் ஆர்டர் பண்ணி வாங்குவாங்க. ஸோ முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சோண்டு ரைஸ் போட்டு சிக்கன் போட்டு அதை இது பண்ணி சாப்பிடும்போது செம்மையாக இருந்தது.
இன்னொன்று வந்து சிக்கனில் வந்து ஹனியெல்லாம் கலந்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. அப்போ இது வந்து எல்லாமே நம்ம பட்ஜெட்குள்ளே தான். இந்த ஹோட்டல் போகிறத கட் பண்ணியாச்சு, மட்டன் வாங்குறதை கட் பண்ணியாச்சு, மீன் மீன் அன்னைக்கு எந்த மீன் ரேட்டு கம்மியாக இருக்கும் அந்த மீன். சம்டைம்ஸ் வந்து மத்தி சாலை அந்த மீன் கூட போயிடுது, ஏன்னா அது ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும், செமையாக இருக்கும். அது போக ஒரு நாள் இறால், ஒரு நாள் கடம்பா, இதில் எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த மீன்லேருந்து எடுத்து இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ண ஆரம்பித்தோம். இன்னொரு ஹேபிட் வந்து எனக்கு இருந்தது, சாப்பிட்டு முடித்தோடனே ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்றது அப்படின்ற ஹேபிட். அப்போ அதுக்கு என்ன மாற்று பண்ணுறது? ஏன்னா ஸ்வீட் சாப்பிட வேணாம்னு முடிவு பண்ணியாச்சு, அதுக்கு என்ன மாற்று பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாட்டு ராமன் அவரோட பையன் கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார், தேன் குடிங்க, பியூரான தேன் குடிச்சிங்கன்னா அது வந்து சமன்படுத்தும், அதே நேரத்தில் தேன் நல்லது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா தேனில் அவ்வளோ மருத்துவ சக்தி இருக்குது. பியூர் தேனாக இருந்தால் நிறைய பேர் சக்கரை பாகெல்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த பியூர் தேனாக வாங்கி அதை எப்படி செக் பண்ணுறதெல்லாம் நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ ப்ராப்பரான தேன் வாங்கி வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட ஆரம்பிக்கிறது, தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தேன் குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நான் சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடுவேன், மைசூர் பாக்கு லட்டு அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி இந்த ஹனி வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரம் பத்து நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சம் போட முடிஞ்சுது. பத்து நாள்லேயே அது ஃபீல் ஆக ஆரம்பித்தோடனே இதை இன்னும் ஹாப்பியாக வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஹாப்பியாலாம் பண்ண ஆரம்பிச்சு இப்போது எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு கிலோ வந்திருக்கு. ஒரு அஞ்சு கிலோ கரெக்டாக முப்பது நாள், முப்பத்தோரு நாள், ஜனவரியில் ஒரு முப்பத்தோரு நாளை சேர்த்தா ஓவரால் முப்பத்தோரு நாளில் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அதை தாண்டி அந்த பழைய எனர்ஜி, அந்த பழைய புத்துணர்ச்சி, அந்த மந்த நிலை போய் இந்த தலை சுற்றுறதுன்றது எனக்கு பல நாட்களாக இருந்தது. தண்ணி ப்ராப்பராக குடிக்காதனால தான் அந்த தண்ணியோட இன்டேக் எடுக்கும்போது இந்த தலை சுற்றுறதுன்றது சுத்தமாக போக ஆரம்பிச்சது. வாய்ப்புண்ணு போச்சு, காட் கிரேஸில் இப்படி எல்லாம் போகும்போது ஹாப்பினஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எனக்கு பத்தலை, இடையில கழுத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாயிட்டு இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே ஃபாஸ்டிங் வந்துடும். இந்த நோம்பு பீரியடில் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நோம்பு திறந்தவொடனே இந்த வடை சாப்பிட்றது இந்த தடவை சுத்தமாக நிறுத்தணும். ஏன்னா எனக்கு தியாகம் பண்ணுற ஃபீலே வரலங்க. எனக்கு என்ன ஃபீல் வந்துச்சுன்னா, இது ஒரு பழக்கம் தான், நம்ம சாப்பிட்றதுன்றது நம்ம மூளைக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் தான். இந்த பழக்கத்தை மூளையை எப்படி ப்ராப்பராக அதை சைக்காலஜிக்கலாக டியூன் பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டே இப்போ வெயிட் அப்படின்றது ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை கன்டினியூ பண்ணலாம், ஃபாஸ்டிங்லேயும் கன்டினியூ பண்ணலாம். இதுக்கப்புறம் ஜிம்மிங்கும் அந்த ரன் அந்த ஒர்க் அவுட்ஸ் இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, நம்ம உடம்பை குறைக்கணும் அப்படிங்கும்போது ஜிம்மிங்கும் இந்த ஃபு ஃபுட்டையும் ஒரே நேரத்தில் எடுத்துப்போம். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சைக்காலஜிக்கலாக நம்ம ப்ராப்பரான அந்த இன்டேக் ஆரோக்கியமான ஃபுட் எடுக்கல. அப்போ அந்த ஆரோக்கியமான ஃபுட்டை எடுத்து உடம்பை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிப்போம், இந்த எனர்ஜியை வர வச்சுப்போம், இந்த அசிடிட்டி இந்த பஞ்சாயத்தெல்லாம் சரி பண்ணிப்போம். இது சரி பண்ணதுக்கப்புறம் உடம்பு ரெடி ஆகும். அது மட்டும் இப்போ இல்லாமல் ஃபாஸ்டிங் வருது. அந்த ஃபாஸ்டிங் பண்ணி முடிக்கும் போது இன்னும் உடம்பு வந்து இன்னும் ஒரு மூணு கிலோ, ஏன்னா ஒரு ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோன்றது ஓகே தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த வாட்டர் வெயிட்டெல்லாம் டக்குன்னு ரெடியூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டோன் டவுன் ஆக ஆரம்பிக்குது உடம்பு, இன்ச் லாஸ் ஏற்படுது. தொப்பையில் வந்து இந்த சைடு இந்த சைடும் கம்மியாகிறத இப்படி தொட்டு பார்த்தாலே நல்லா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் தொப்பையை. அது வந்து இப்போ இப்போ இங்கெல்லாம் கம்மியாச்சு. ஒரு சில பழைய பேண்ட்டெல்லாம் பத்துது, புது பேண்ட்லாம் லூஸ் ஆகுது. நம்மளுடைய பழைய ட்ரெஸ் வந்து பத்துறதுன்றது நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு பத்து கோடி ரூபா விழுகிற ஃபீல் வந்து கிரியேட் ஆகுது. அது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் இப்படி ஒரு டயட் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டயட்டீஷியன்ட்ட பேசி கலந்து ஆலோசித்து இந்த மாதிரி ஒரு டயட் எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் எதையும் தியாகம் பண்ணுற ஃபீலே இல்லை. நான் ரீசெண்டாக கூட யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு ஈவெண்ட் போயிருந்தேன். அங்கே போகும்போது அவங்க எனக்கு சீரக சம்பா பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எனக்கு என்னென்னா இந்த ஹேபிட் வந்து எனக்கு ஒரு மாதமாக மைண்டுக்குள்ளே போனதுனால நான் அங்கேயும் போய் ஒரு சூப்பு அப்புறம் கொஞ்சம் தந்தூரி சாப்பிட்டுட்டு அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் தான் இன்டேக் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா இதுக்கு பழகிருச்சு உடம்பு. கார்போஹைட்ரேட் எடுக்காமவே இருக்கக்கூடாது, எடுக்கணும். மற்ற ஐட்டத்துலேயும் கார்போஹைட்ரேட் இருக்குது. அதை தாண்டி நம்ம எனர்ஜெட்டிக்காக இது முன்னாடி இருந்ததை விட எந்த அதிகமாக தான் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாம் செட் ஆகுது. நான் மறுபடியும் அந்த டைட்டிஷியன்ட்டையும் போய் பேசினேன், எல்லாம் ஓகேஷா கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ வயசாகுது அப்படின்றதெல்லாம் கிடையாது, வயசானால் வெயிட் போடும் அப்படின்றதையும் கிடையாது. ஹெல்த்தியாக வெயிட்டை ரெடியூஸ் பண்ண முடியும். ஜிம்முக்கு போகாமல் ஒர்க் அவுட்ஸ் பண்ணாமலே உங்களால் ப்ராப்பராக நல்லா சாப்பிட்டு பன்னீர்லேருந்து ஆரம்பித்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து நான்வெஜ்ன்றதுனால எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. வெஜ்லேயும் நிறைய நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சுண்டல்லேருந்து ஆரம்பித்து பயிர் வகைகள்லேருந்து ஏகப்பட்ட செம்ம ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் ஒரு சில விஷயம்லாம் ஒழுங்காக பண்ணல. இப்போ ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடியும்னா சொன்னார், என்னால் அதெல்லாம் பண்ண முடியல. அது சம்டைம்ஸ் ஒம்பது ஒம்போதுலாம் ஆகுது. மேபி அதையும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு முடித்தோடனே வீட்டுக்குள்ளேயே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, யங்ஸ்டராக இருந்தாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக வீட்டுக்குள்ளேயே வந்து நடங்க. ஒரு நாளைக்கு ஒன் ஹவராவது நல்லா ஸ்பீடாக நடக்கணும்லாம் சொன்னார். அதெல்லாம் நான் இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை. அந்த ஜிம்மிங் ஒர்க் அவுட் அப்படின்ற விஷயத்த இதுக்கப்புறம் இந்த ஃபாஸ்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஜிம்மிங் அப்படின்றத வந்து நான் வந்து தண்டால் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், ரன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அப்புறம் பிளாங்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், இந்த கரலா சுற்றுறது பிடிக்கும். ஸோ நமக்கு பிடிச்ச ஒர்க் அவுட்டே வச்சு பிடிச்சதை சரியானதை ஆரோக்கியமானதை சாப்பிட்டு வெயிட்டை கம்மி பண்ணி பிடிச்ச ஒர்க் அவுட்டை பண்ணி ஒரு ஃபிட்டாக ஆகணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ நான் உங்கள்கிட்டையும் சொல்லிட்டேன், அப்போ இன்னும் கான்சியஸ் ஆயிடுவேன். ஷாபு த்ரீட்டையும் சொல்லிட்டேன், இனிமேல் இதை ஃபாலோ பண்ணணும்னு தோணும். இது உண்மையாகவே எனக்கு தியாகமாகவே தோணலை, ஹாப்பியாக பண்ணுறோம். நீங்களும் உங்கள் ஒய்ஃபோட ஜாலியாக சேர்ந்து அவங்க சமைக்கும் போது கூட இருந்து என்கரேஜ் பண்ணி ரெண்டு பேரும் கப்புள் கோலாக நீங்கள் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஃபேமிலி குரூப், என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி குரூப்பையும் சேர்த்துட்டோம். அவனையும் இதை பண்ண சொல்கிறோம். ரெண்டு குரூப்பும் போட்டு இன்றைக்கி நாங்கள் இது பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம். அவனுக்கும் லைட்டாக தப்பாக குறைஞ்சது, ஹாப்பியாக இருந்தது மச்சான் அப்படின்னா ஸோ நல்லா இருக்கு. So prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. வரும் முன்பு காப்போம் அப்படின்னு இருக்கிறது நல்லது, வந்த பின்பு பார்ப்போம்னு இருக்க வேணாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் அப்படியே வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்கீங்களா, எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிற முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் டயட் இருக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்ச ஒரு டயட்டீஷியன்ட்டை கவுன்சிலிங் பண்ணி உங்கள் உடம்பை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இது என்னை பொறுத்தவரையும் இது இது சாப்பிடுங்கன்றதை தாண்டி என்னோட ஜேர்னியை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thanks so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
வீரனே வா, வீரமாய் வா, உண்மை வென்று உலகை வெல்ல வீரம் கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.